யார் tamil மக்களுடைய தலைவர் அல்லது அந்த நிலைக்கு வரக்கூடிய அளவில் யாராவது இருக்கணுமா?
இசவி செல்வநாயகம், அமுதலிங்கம் இருந்து என்னத்தை சாதிச்சவர்? இந்த பாருங்க, மாவசேனாரா இப்போ கிட்டத்தட்ட விட்ட வீடு இப்போ கிட்ட இறந்தவர், ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். ஏன்னா பேப்பர் செலவுகளிட்டு அரசியலுக்கு பெற வேண்டும், பேப்பர் ஒரு பக்கங்களில் போட்டு வந்தவர் தான். ஆனால் கடைசியில் இப்போ ஒரு கதையும் இல்லை வேலை பற்றி.
எனக்கு தெரிஞ்ச அளவில் அடையாளப்படுத்த இயலாமல் தான் இருக்குது. கஷ்டம்.
இவர் தான் வரணுமன்றது, இவர் தான் செய்ததுக்கு வந்து இந்த எங்களோட பிரச்சனையை தீர்க்கணும் அல்லது எங்களோட tamil மக்களுடைய கோரிக்கை செவிசாய்க்கணுமன்றது இதுவரையும் இல்லை. ஒற்றுமை இல்லாமல் இருக்கின எல்லாரும். இப்பயே இந்த இந்திய பத்திரிகையில் இருக்குது, வேட்பு மனு தாக்கல் செய்யணும், ஆளாள் தான் செய்யணும், புரியும் செய்யணும். ஒற்றுமை ஒரு ஒரு கூடைக்கு வந்து ஒரு தலைமைப்படுத்த பொறுப்பேற்றால் கட்டாயமாக tamil மக்களாக எல்லாரும் ஆதரவளிக்கக்கூடிய தன்மை இருக்குது.
இப்ப இருக்கக்கூடிய இந்த வடகிழக்கு அரசியல் நிலைப்பாடுகளுக்குள்ள இங்க வாழ்ந்து கொண்டு வருகிற tamil மக்கள், tamil பேசுகின்ற மக்கள், தங்களுக்கான ஏகோபித்த தலைவர் என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க தலைவர்கள் இருக்கணுமா? கைகாட்டி இவைதான் எங்களோட பிரதிநிதி, இவர் தான் எங்களுடைய தலைவர்னு சொல்லக்கூடிய நிலப்பாடு இப்ப இருக்குதா?
இல்லை, தற்போது இப்போ நாங்கள் பத்திரிகை ஊடாகவோ பார்க்கக்கூடிய இருக்குது. கடந்த காலங்களில் நான் சொன்ன மாதிரி நாங்கள் ஏமாற்றப்படுறோம், tamil அரசியல்மாரோட ஏமாற்றப்படுறோம். அப்படியான ஒரு தலைவர் இதுவரை எங்களுக்கு கிடைக்கல. கடந்த காலங்களில் எழுபதாம் ஆண்டுலேருந்து இப்படியான ஒரு ஏமாற்றத்தை ஒன்று tamil அரசியல் மாதிரிலாம் கிடைக்கல. இவர் தான் வரணுமன்றது, இவர் தான் செய்ததுக்கு வந்து இந்த எங்களோட பிரச்சனையை தீர்க்கணும் அல்லது எங்களோட tamil மக்களுடைய கோரிக்கை செவிசாய்க்கணுமன்றது இதுவரையும் இல்லை. யாருமே முன்வரவில்லை. ஆனால் கூடிய நாங்கள் எதிர்பார்க்கல, இன்னால் தான் வரணுமன்றதை நாங்கள் கட்டாயப்பட சொல்லிலாம் இருக்கிறோம். என்ற க எல்லாருமே ஏமாத்துறோம், ஏமாற்றப்பட்டு இருக்கின்றோம். இப்போ ஏமாற்றம் கூட ஒழிய அவை தங்களுக்குள்ளேயே tamil கட்சிகளுக்கே அழிவான், யார் தலைமைப்படம் பெறணும் என்று ஒரு கொள்கை இல்லாமல் இருக்கின, கொள்கை இல்லாமல் இருக்கின. ரெண்டாவது அவைக்கு அவை என்ற tamil கட்சிகளுக்கு ஒற்றுமை இல்லை. முதல் ஒற்றுமையாக வந்தால் கட்டாயம் ஒரு தலைமைப்பிடம் வரும். ஒற்றுமை இல்லாமல் இருக்கின எல்லாரும். இப்பயே இந்த இந்திய பத்திரிகையில் இருக்குது, வேட்பு மனு தாக்கல் செய்யணும், ஆளாள் தான் செய்யணும், புரியும் செய்யணும். ஒற்றுமை ஒரு ஒரு கூடைக்கு வந்து ஒரு தலைமைப்படுத்த பொறுப்பேற்றால் கட்டாயமாக tamil மக்களாக எல்லாரும் ஆதரவளிக்கக்கூடிய தன்மை இருக்குது.
இப்ப இருக்கிற tamil தேசிய அரசியல் நிலைப்பாட்டுல அஹ், வடகிழக்குல வாழ்ற tamil மக்கள் இவர்தான் எங்கட தலைவர், அல்லது இவரைத்தான் நாங்கள் ஒட்டுமொத்த தமிழினம் எங்களுக்கான ஒரு தலைவர் என்ற ஒரு அடிப்படையில வச்சிருக்கக்கூடிய அளவிற்கு அஹ், அரசியல் தலைவர்கள் இருக்கிறோமா?
ஓ ஓ அவை இல்லை, ஒரு தரம் இல்லை. இவர் மட்டும் வந்தால் எதுவும் செய்வார் போல் இளஞ்செழியன், பழைய ஆக்கள் எஸ்ஏவி செல்வநாயகம், அமுதலிங்கம் இருந்து என்னத்தை சாதிச்சவர்? இந்த பாருங்க மாவசேனாரா இப்போ கிட்டத்தட்ட விட்ட வீடு இப்போ கிட்ட இறந்தவர், ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், ஒன்றும் செய்யல. tamil மக்களுக்கு எந்த விமோசனமும் இல்லை. எழுபது வருஷமாக அரசியலில் போயிருக்கணும். என்ன செய்த தமிழர்களுக்கு? ஒன்றும் செய்யலை. விக்னேஸ்வரன் ஐயா வந்தார், இருந்தாரோ பிரச்சனை, அவரும் ஒன்றும் செய்யலை. இப்போ ஒதுங்கி நின்று இப்போ ஏதோ உள்ளூராட்சி தேர்தலில் களம் ரங்கப்புறார் போல நடக்கு.
சரி, உள்ளூராட்சி தேர்தல் சில கட்சிகள் வந்து அறிவிப்புகளை செய்திருக்கிறோம், தனிநபர்களும் அறிவிப்புகளை செய்திருக்கிறோம்.
ஓ ஓ
எப்படி தேர்தல் நிலவரங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லைங்க, இந்த முறை மாற்றங்கள் கணக்கு ஏற்படும், கடுமையான மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. பழைய பாருங்க, தமிழர் கட்சி ஒன்று சேராமல் அவை சின்ன பின்னமாகி போயிட்டோம். அவை இப்போ பழைய இப்போ டக்ளஸ் சிவானந்தா கீழே போயிட்டார், அவர் தலையெடுக்க இயலாது. மற்றது இவருக்கு என்ன பேருங்கிற அங்கே ராமநாதன் அவையெல்லாம் கண்ணா பேப்பர் செலவுகளிட்டு அரசியலுக்கு பெற வேண்டும், பேப்பர் ஒரு பக்கங்களில் போட்டு வந்தவர் தான். ஆனால் கடைசியில் இப்போ ஒரு கதையும் இல்லை அவைகளை பற்றி.
tamil தேசிய அரசியல் நி- நிலைப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிற கட்சிகள்,
tamil தேசிய
அரசியல் நிலைப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிற கட்சிகள்
கட்சிகள் அவைகளும் இப்போ சின்ன பின்னமாக தான் இருக்கணும். ஒருத்தர் ஒரு நிலைப்பாட்டில் இல்லை, எல்லாரும் தாங்கள் புரிஞ்சு கொண்டே போயினோம். ஒன்று சேருவோம்னு இல்லை,
அப்ப உங்களோட கருத்தின்படி இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில tamil மக்கள் இவர்தான் எங்களுக்கான ஏகோபித்த தலைவர்னு சொல்லி கைகாட்டுற அளவுக்கு யாரும் இல்லையா?
ஒரு தரும் இல்லை, ஒரு தரும் இல்லை. அவையெல்லாம் தங்களுக்கு தாங்கள் நான் பேசி நான் பேசி என்று இருக்கணும் இல்லை. tamil மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய தலைவர்மார் ஒரு தரும் இல்லை. நான் முன்னுக்கு விடும், எனக்கு பதவி கூட போகணும், நான் தான் tamil தேசிய அப்புறங்க ஆரம்பகால தலைவர் அப்படியே சொல்லி கொண்டிருக்கணும் ஒழிய ஒரு தரம் செய்த பாடு இல்லை. ஆனால் மிக்க இவர் இளஞ்செழியன் ஐயா வந்தால் அவர் நேர்மையானவர், அவர் செய்வர் என்றதை நான் நம்புகிறேன்.
அவர் வருவதற்கான முடிவுகள் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அது எங்களுக்கு தெரியாது. அவர் விரும்புகிறாரோ விருப்பம் இல்லையோ தெரியல. அவர் விரும்ப வேணும்.
இந்த tamil தேசிய அரசியல் பரப்பில அ, tamil மக்கள் இவர்தான் எங்களுடைய தலைவர் என்று ஏகோபித்த மனதோட சுட்டி காட்டக்கூடிய ஒரு தலைவர் இப்ப இருக்கிறார் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
சம் இதுகளுக்குள்ளேயும் அதில் எனக்கு தெரிஞ்ச அளவில் அடையாளப்படுத்த இல்லாமல் தான் இருக்குது. ஆ கஷ்டம்.
என்ன காரணம்?
நான் அது என்னென்னு சொல்கிறது, சுய லாபம் என்று சொல்கிறதா அல்லது எல்லாரும் தங்களோட சுய நோக்கங்கள் சுய லாபங்கள் வரலாம். ஆரம்பத்தில் வந்து எங்கள்கிட்ட இதுகள் சார்ந்த விஷயம் கூட வந்து, ஆனால் படிப்படியாக போக போக எல்லாம் வந்து அவன் இதுகள்லாம் மாறிக்கொண்டு போகுது இல்லையோ? அவங்க செயல்முறை நடவடிக்கையெல்லாம் மாறிக்கொண்டு போகுது.
இன்னும் ஒரு கருத்து நிலைப்பாடு இருக்குது.
ம்.
அ, தமிழரசு கட்சியினுடைய அ, ஸ்ரீதரன் அவர்கள், அவர் அ, வடகிழக்கு மக்களுடைய ஏகோபித்த தலைவர் என்கிற ஒரு அடிப்படையில தன்னை தகவமைத்துக் கொள்றதுக்கு அல்லது தக்க வச்சு கொள்றதுக்கு தவறிவிட்டார் என்ற ஒரு கருத்து வந்து பொதுவா மக்கள் மத்தியில பேசப்படுறதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
இது உண்மையா?
ம். ஆரம்பத்தில் கொஞ்சம் இருந்ததுதான், அவர்களில் கொஞ்சம் இதுகள் இருந்ததுதான். பிறகு அது திட்டவட்டம் திட்டவட்டமாக சொல்லிடலாம் அதில் பட இருக்கு.
இப்ப இருக்கக்கூடிய தலைவர்களில யார் tamil மக்களுடைய தலைவர் அல்லது அந்த நிலைக்கு வரக்கூடிய அளவில யாராவது இருக்கணுமா?
இப்போ ஆரம்பத்தில் வந்து ஜிவி கே சிவஞானம் தானே இருக்கிறார். அப்படி கொஞ்சம் அனுபவம் உள்ள ஆட்கள் இருக்கிறது தானே இல்லை அது.
சரி, நான் கேட்கிறது இப்ப இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும் அல்லது தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இயங்கிக் கொண்டிருக்கிற tamil தலைவர்களா இருக்கட்டும், இவர்களில சரி நாங்கள் tamil மக்கள் சுட்டி காட்டக்கூடிய வகையில சரி இவர்தான் அடுத்த தலைவர், இவர்தான் எங்களுக்கான தலைவர், இவர்தான் எங்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவர் என்று நீங்கள் கை நீட்டி காட்டக்கூடிய யாராவது ஒரு தலைவரை நீங்கள் அடையாளப்படுத்தலுமா?
அப்படி அப்படி எங்களை அடையாளப்படுத்த இயலாது.
இல்லையா? ஏன்?
இப்போ உள்ளூராட்சி தேர்தல் வருகிறது தானே, அதில் தான் தெரியும்.
வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் எப்படியான மாற்றங்களை கொடுக்குமா அல்லது எப்படி நிலைப்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கட்டாயமாக இப்போ பல கட்சிகள் இருக்கிறபடியே அது நாங்கள் உறுதியாக சொல்லி இயலாது. ஏனைய நீங்கள் க கடந்த அளவு ஜனாதிபதி தேர்தலுக்கு நாங்கள் எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது இந்த அரசாங்கம், இந்த நாடு. நாங்கள் எதிர்பார்க்காத ஆள் தான் அனுராத பண்டாரநாயக்கா, அதாவது திசாநாயக்கா. நாங்கள் எதிர்பார்க்கல, எதிர்பார்க்க வந்தது. அவர் இப்போ காலங்கள் போக போக அவருடைய நடைமுறை தெரியும். வா வாக்கு தந்தது நாங்கள் திடீரென்று எதிர்பார்க்கலான குறுகிய காலத்துக்குள்ள அதை செய்ய செய்ய அரசியலில் பல பிரச்சனைகள் இருக்குது தானே. அப்போ மாற்றங்கள் வந்து அரசாங்கம் தான் கொண்டு வரணும். அது tamil குழுக்களோட மாற்றங்கள் எதிர்பார்க்கல சூழ்நிலை. ஏன்னா கடந்த காலங்களில் நாங்கள் மாற்றப்பட்டது. அப்போ இப்போ இதைத்தான் செய்ய போனு இல்லை. பாருங்கள், உள்ளாட்சி தேர்தல் வந்தாலும் உள்ளாட்சி தேர்தல் மன்றத்துக்குள்ளே அடிபடினேன் tamil ஆக்கள் தான் பெருகினேன். tamil பகுதியில் உள்ளாட்சி தேர்தல் வச்சா தமிழாக்கள் தான் பெருகினேன். அந்த சபைக்கே வைக்க சண்டை எடுக்கப்பட்ட தீர்மானத்தை கொண்டு வருவீன, அதுக்கே சபையை கொண்டு கூடின, அதுக்கே முடிவெடுக்க திண்டாத்திரம் நிற்கின. கடந்த காலங்களில் நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று தான் வந்து எதிர்பார்த்த நாங்கள் இவைக்கு ஒற்றுமை இல்லை. ஆனால் நாங்கள் இந்த இப்போ எங்கட வாக்குகள் கட்டாயம் செலுத்தப்பட வேணும். அதை ஒரு ஒரு என்னென்ன வடிவத்தில் அமைக்கணும் அதை அவற்றை பொறுத்து தான்.
tamil தேசிய நிலைப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அஹ், யாழ் தேர்தல் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன். இப்ப அவர் வந்து tamil மக்களுடைய ஒரு ஏகோபித்த தலைவர் என்கிற ஒரு நிலைப்பாட்டில பயணப்படுவதற்கு தவறு இருக்கிறாரா? இப்படி ஒரு கருத்து நிலைப்பாடு வந்து வெளியில இருக்குது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவ அவ அவன் கட்சிக்குள்ளேயே பல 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 இருந்ததானே. இப்போ அவன் அவன் கட்சிகளே சிறிது விட்டுருக்கான தலைமைப்படுறதுக்கு ஏன் விட விடாத காரணம் என்ன? அவைக்கே தலைமைப்படுறதுக்கான சண்டை ஒழிய எங்களுக்கு tamil மக்களுக்கு ஒரு வழியை வகுத்து கொடுத்த சண்டை இல்லையேங்க. தலையப்பட மாறு வகுக்கு தான் சிறிதரம் வந்தாலும் சரிதான், எவ வந்தாலும் சரிதான், எங்களுக்கு இப்படியான வாழ்க்கை வரும் சொல்லி இயலாது. சிறிதனத்தான் கொண்டு வரணும் என்று ஏனைய கட்சிகள் விரும்பினாலும் கட்சிக்கு வேறு, நான் சொன்ன மாதிரி கட்சிக்குள்ளே வேறுபாடு இருக்குது. அந்த வேறுபாடு ஒற்றுமையாக வந்தால் தான் சிறிதம் வரலாம். சிறிதம் வந்தாலும் செய்யக்கூடிய தன்மை இருக்குது அவருக்கு. ரெண்டாள் அரசியலில் இப்போ இப்போத்தைய சூழ்நிலையில் அவர் தான் ஒரு இதாக இருக்கிறார். கட்டாயமாக அவர் வந்தால் வரக்கூடிய விஷயம்.
நன்றி.